அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் 50 கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் அந்த ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். ஏற்பாடு, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஏற்பாடு, யாமம், மாலை, ஏற்பாடு, நண்பகல் இதெல்லாம் பார்த்துருப்போம். இதெல்லாம் சரியான விடை பார்த்தீங்கன்னா எல் கூட்டல் பாடு. எள்ளுனா சூரியன் என்பதை குறிக்கும். எல் கூட்டல் பாடு என்பது சரியான விடை. நமன் இல்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? நமன் இல்லை, அப்போ நமன் கூட்டல் இல்லை என்பது சரியான விடை. நீலம் கூட்டல் வான், இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இதில் தோன்றல், திரிதல், கெடுதல், அதில் பார்த்தீங்கன்னா நீலவான் இம் கெட்டு போயிடும். நீலவான் என்பது சரியான விடை. ஓடை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? ஓடை கூட்டல் எல்லாம் என்பதுதான் சரியான விடை, ஆப்ஷன் பி ஆகும். ஆற்றுணா, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆற்றுணா, இதில் பாருங்க ஆப்ஷன்ல ஆறு கூட்டல் உணா என்பதுதான் சரியான விடையாகும். பொருந்தா இணையை கண்டறிக. இதில் பிள்ளை தமிழில் பார்த்துருப்போம். சிலம்பு காலில் அணிவது, சூழி நெற்றியில் அணிவது என்பது தவறு. குழை காதில் அணிவது, அரைநான் இடையில் அணிவது. சூழி அப்படிங்கிறது நெற்றியில் அணிவது என்பது பொருந்தாத இணையாகும். பொருந்தா இணையை கண்டறிக. இதில் வெறியி அஞ்சி, நந்துண்ணா சங்கு, முத்தம் முத்து. இதில் பொருந்தாத இணை பார்த்தீங்கன்னா அல்லல், அல்லல்னா அல்லுதல் என்பது பொருந்தாத, அதாவது தவறான இணையாகும். இதில் தவறான இணை எது? பொக்கிசம், செல்வம், சாஸ்தி, மிகுதி, சிங்காரம், அழகு, விஸ்தாரம், பெரும்பரப்புன்னு பார்த்துருப்போம். பரப்புதல் என்பது தவறான இணை. கீழ் கண்டவற்றுள் பொருந்தாதவற்றை கண்டறிக. இதில் கமுகு பாக்குன்னா கூந்தல் சொல்வோம், நெல்லு வரகு தாள், கரும்பு தோகை நாணல் தோகைன்னு சொல்லுவோம். சப்பாத்தி கல்லை கள்ளி தாளை, இது என்னன்னு சொல்லுவோம்? நம்ம இலைன்னு சொல்ல மாட்டோம், மடல் என்று சொல்வோம். அதான் மடல். பொருந்தாத வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி தாளை இலை என்பது தவறு. சந்திப்பிழை, கதையை இப்போ வரணும், கதையை படித்தேன். இதில் கதையால் படித்தேன், கதையில் படித்தேன், கதை படித்தேன், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. புலிக்குட்டி என்பதில் உள்ள வலுவை நீக்குக. நம்ம புலிக்கு என்ன சொல்லுவோம்? புலிப்பரல், சிங்க குருளைன்னு தான் சொல்லுவோம், புலி குருளைன்னு சொல்ல மாட்டோம். இதில் புலிப்பரல் என்பது சரியான மரபு பிழையற்ற வாக்கியம். மரபு பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. இதில் சிங்கப்பரல் கிடையாது, சிங்கக்குட்டி, சிங்கக்கன்று. இதுக்கு என்ன சொல்லுவோம்? சிங்க குருளை. சிங்கம் புலி தான் அடிக்கடி கேட்குறாங்க. புலினா பரல், சிங்கம்னா குருளைங்கிறத ஞாபகம் வச்சுங்க. நெல் சொல்லை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. இதில் நெல் குருத்து, நெல் தளிர், நெல் கொழுந்து இதெல்லாம் தவறு. நெல் நாற்று என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் ஹோமோகிராப் மெய்யெழுத்து தவறு, கான்சனன்ட் ஒப்பெழுத்து தவறு, டிஸ்கஷன் உரையாடல் தவறு, மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழி என்பது சரியான தமிழ் சொல். கற்றான் என்பதன் வேர் சொல் என்ன? நம்ம சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். இதற்கு கருங்கிறது வராது, கல் என்பதுதான் சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல் காண்க. தந்தான், இதற்கு என்ன வரும்? கண்டிப்பா தா என்பது வேர்ச்சொல்லாகும். தந்து அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், வினையச்சம். தந்த அப்படின்னா பெயரச்சம்னு பார்த்தோம். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் ஓடு. இதற்கு கண்டிப்பா என்ன வரும்? ஓடுதல். ஓடியவன் தவறு, ஓடிய அப்படிங்கிறது பெயரச்சம், ஓடிங்கிறது வினையச்சத்தை குறிக்கும். வேர்ச்சொல்லை வினையச்சமாக மாற்று. வினையச்சம் ஊ ஈ கொண்டு முடியணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா எது ஒன்று? ஓடி என்பது, ஓடு என்பதன் வினையச்சமாகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆக்காங் அ ஆ இதில் தான் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, அவ்வை என்பது சரியான அகரவரிசை ஆகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குருத்து, கொழுந்தாடை, கவை, கைம்பெண். காவரிசை காக்கா கி கி கு கு கே கே. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா கவை, குருத்து, கொழுந்தாடை, கைம்பெண் என்பது சரியான அகரவரிசையாகும். அகரவரிசைப்படுத்துக. எழுத்து இரண்டல்ல உரைநடை ஐயம். இதில் உயிரெழுத்து ஃபர்ஸ்ட் வர்றதுனால இரண்டல்ல உரைநடை எழுத்து ஐயம், அதாவது ஆக்காங்காச்சாவிலேயே பார்த்தீங்கன்னா இரண்டல்ல உரைநடை எழுத்து ஐயம் என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பரணி பாடும் இலக்கியம் பகைவரை வென்றதை ஆகும். இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். இதுதான் ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடராகும். அடுத்த ஒன்று சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நாட்டுப்புற பாடல்கள் அறிதல் வழி மக்களின் உணர்வு. இதில் நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல் என்பதுதான் சரியான சொற்றொடராகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். அப்துல் நேற்று வந்தான், அவர் தான் வந்திருக்காரப்ப இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை தொடர் என்பது சரியான விடை. அப்துல் நேற்று வருவித்தான், வருவித்தான் இது அடிக்கடி பார்த்துருக்கோம். இது வந்து பிறவினை தொடரை குறிக்கும். மழை காணா பயிர் போல, மழை இல்லைன்னா பயிர் என்ன வாடும், அப்போ சோகம் என்பது சரியான விடை. குன்றேறி யானை போர் கண்டற்றால் உவமை கூறும் பொருள் தெளிக. யானை போரை குன்றேறி கன்றார், அப்போ அவர் என்ன பாதுகாப்பாக உணர்வார், பாதுகாப்பு என்பது சரியான விடை. சரியான விடையை கண்டறி. கில்ட்டு பாசனம் தவறு, இரிகேஷன் காப்புரிமை தவறு, பேட்டன்ட் வணிகம் தவறு. இதில் டாக்குமெண்ட் ஆவணம் என்பது சரியான விடை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சைதாப்பேட்டை என்பதன் மருவு என்னன்னு சொல்லுவோம்? சைதாப்பேட்டைக்கு சைதை என்பது சரியான மருவு. மயிலாப்பூர் என்பதன் மருவு என்ன? இதில் மந்தவிலை, மயில்பட்டினம், மயிலை, மயிலாப்பூருக்கு மயிலை என்பது மருவு ஆகும். நிறுத்தற்குறிகள் இரட்டை மேற்கோள் குறி. திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். இதெல்லாம் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதில் டபுள் கோட்ஸ் வந்திருக்கு, இன்பத்துக்கு கொடுத்துருக்காங்க, நுகருங்கள் கொடுத்துருக்காங்க. திருவிக்கா மாணவர்களிடம் கமா தமிழ் காவியங்களை படியுங்கள் முற்றுப்புள்ளி இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடராகும். இதில் சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரினை தேர்ந்தெடு. பூ ஆண்டாள் எண் 45 காமராசர் தெரு திருவள்ளூர். இதில் முற்றுப்புள்ளி வரல. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாளுங்கிறது கமா வரல. இதில் வந்து பார்த்திங்கன்னா எண் 45க்கு கமா வரல. இதில் முகவரியில் பார்த்தீங்கன்னா கு ஆண்டாள் கமா கு முற்றுப்புள்ளி ஆண்டாள் கமா எண் 45 கமா காமராசர் தெரு திருவள்ளூர் முற்றுப்புள்ளி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடராகும். தவறான இணையை தேர்ந்தெடு. பாம்பு வீட்டிற்குள் புகுந்தது, இது இறந்த காலம் வரும். எதிர்காலம் என்பது தவறான இணை. இன்று வீட்டிற்குள் புகுகிறான் நிகழ்காலம். காலையில் பள்ளிக்கு புகுவான் எதிர்காலம். நேற்றுக்கு பள்ளிக்கு புகுந்தான் இறந்த காலம். இதெல்லாம் வந்து சரியான ஒன்று. இலக்கண முறைப்படி இவற்றுள் சரியான காலத்தை காட்டுவது எது? நேற்று வருவான், நேற்று வரப்போகிறான், நேற்று வருகிறான். இதில் நேற்று வந்தான் என்பதுதான் சரியான ஒன்று. பொய்கையாழ்வார் வினாச்சொல் பாமாலை சூடுகிறார்.
பொய்கை ஆழ்வார் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எதற்காக பாமாலை சூடுகிறார்? இதில் எவற்றையோ, என்ன பாமாலை சூடுகிறார், எங்கு, இதெல்லாம் தவறு. எதற்காக பாமாலை சூடுகிறார் என்பது சரியான ஒன்று. பெண்ணுக்குரிய கடமை சரியான சொல் எது? பெண்ணுக்குரிய கடமை எப்படி, யார், ஏனெல்லாம் தவறு. பெண்ணுக்குரிய கடமை யாது என்பது சரியான வினாச்சொல். இதில் தவறான இணை எது? செல்வி கூட்டல் ஆடினால். இதுதான் வந்து அதாவது மெய்யீறு மெய் முதல் என்பது தவறான இணை. கோல் கூட்டல் ஆட்டம் மெய்யீறு உயிர் முதல் என்பது சரி. பாலை கூட்டல் திணை, பாலை உயிரீறு மெய் முதல். மண் கூட்டல் சரிந்தது மெய்யீறு மெய் முதல். இதில் செல்வி கூட்டல் ஆடினால் மெய்யீறு மெய் முதல் என்பது தவறான இணையாகும். அடுத்த ஒன்று பொருத்துக. ஆறு என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் வழி மற்றும் இருபொருள் தருக. அதற்கு உதாரணமாக இது கொடுத்துருக்காங்க. வழி நதி, திங்கள் மதி மாதம், ஓடு விரைவாக நடத்தல் கூரை ஓடு, நகை சிரிப்பு அணிகலன். இதெல்லாம் ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஒன்று. இது வந்து இருபொருள் கொடுத்து பொருத்துக. அடுத்த ஒன்று இருபொருள் தருக. வரி என்பது, வரிங்கிறது நம்ம அரசுக்கு செலுத்துவது, வரிசையா நில் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதற்கு ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் அறிக. வெறி கமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே, மனம் கமலும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர் என்பதுதான் சரியான ஒன்று. வறண்ட செறிவான பசுமையான என்பது தவறு. மனம் கமலும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர் என்பது சரியான ஒன்று. கூற்று காரணம். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். தம் பெயரை சுப்புரத்தனதாசன் என்று மாற்றிக்கொண்டார். இவரை உவமை கவிஞர் என்றும் அழைப்பர். இவர் பாடல்களில் உவமைகளை பயன்படுத்த மாட்டார். இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம். 1 2 3 சரி, 4 மட்டும் தவறான ஒன்றாகும். ஆங்கில சொல்லுக்கு இணையான கலை சொல்லை தெரிவு செய்க. எபிக் லிட்ரேச்சர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல் எபிக்னாவே காப்பிய இலக்கியம். இதில் கிளாசிக் லிட்ரேச்சர், டிவோஷனல், ஆன்சியன் லிட்ரேச்சர்னு வரும். இதில் காப்பிய இலக்கியம் என்பது தவறு. ஃபாரஸ்ட்ரி என்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல். ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா இது என்ன குறிக்கும்னா வனவியல் என்பதை குறிக்கும். இதில் வனவிலங்குகளோ வன பாதுகாவலர் காடுகள் என்பதெல்லாம் தவறான ஒன்று. பசுமண் களம் கீழ்காணும் சொல்லுக்கான பொருளை தெரிவு செய்க. பசு மண்கலம், சுட்டபானை, மண்மாண்டக்கலை, சுடுகின்ற களங்கள். இதில் சுடாத மண்கலம் என்பது சரியான ஒன்று. கட்டுரையை படித்தான், இது எவ்வகை தொடர்? இதில் ஐயால் கு இன் அது கண், அதை வச்சு கட்டுரையை படித்தான் என்பது வேற்றுமை தொடரை குறிக்கும். வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடும் நாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அந்த தமிழ் சங்கத்தில் வாழை இலை விருந்து நடைபெற்றதுன்னு நம்ம பார்த்துருப்போம். சரியான கூட்டப்பெயர்களை பொருத்துக. பழம், பழத்துக்கு என்ன சொல்லுவோம்? பழக்குலை, எறும்பு சாறை, வாழைத்தோப்பு, புல்கட்டு. ஆப்ஷன் பி சரியான ஒன்று. இதற்கு கூட்ட பெயர்களுக்கு. சொல் பொருள் பொருத்துக. செரு அப்படின்னா எதை குறிக்கும்? வயலை குறிக்கும். வித்து விதை, யானர் புதுவருவாய், வட்டி பனையோலை பெட்டி என்பதை குறிக்கும். ஆப்ஷன் சி இதற்கு சரியான ஒன்று. சொல் பொருள் பொருத்துக. இயற்கை வங்கூலாட்ட, இதில் வங்கூல் அப்படின்னா எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா காற்று என்பதை குறிப்பதாகும். ஒருமை சொல், இது பழம் என்னன்னு சொல்லுவோம்? இது பழம் அன்று அல்ல, அவை அவைகள்லாம் தவறு. இது பழம் அன்று என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் இன்னொரு கொஸ்டினில் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். Thank you, thank you all.